Siragadikka Aasai சீரியலில் என்ட்ரியான ரெண்டு புதிய பிரபலங்கள் இனிதான் முக்கிய பிரச்சனையே வரப்போகுது. ஸோ இனி நடக்க போகிறது இதானா அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் ரெண்டு பிரபலங்கள் இப்போ புதுசாக அறிமுகமாகி இருக்கிறாங்க. அவங்க விஜயாவோட டான்ஸ் கிளாஸில் சேர்றது போன்ற காட்சிகள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதனால் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ரோகிணியோட பையன் கிருஷ்ண தத்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் ஸோ அந்த வகையில் ரோகிணியோட பையன் கிருஷ்ண தத்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கோவிலில் சீட்டு எழுதி போட்டு பார்த்ததுல இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவு தான் வந்திருக்குது. ஆனாலும் முத்து இதெல்லாம் நம்ப வேண்டாம், நாம் எடுத்த முடிவு பற்றி நம்ம வீட்டில் பேசணும் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோவில் முத்து கிருஷ் பற்றி வீட்டில் பேசுகிறாரு. அப்போது வீட்டுக்கு வந்த ரோகிணி இது எல்லாத்தையுமே கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது மீனா அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலயே பிடிக்காத கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்புறமா குழந்தை பிறந்ததும் அந்த புருஷனுமே இறந்து போயிட்டாரு. அதனால அவங்க கிருஷை ஏற்றுக்கவே இல்லை. அதனால அத்தைன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க இந்த மாதிரி சொல்ல. அதுக்கு மனோஜ், அப்போ அந்த பொண்ணு தனக்கு பையன் இருக்கிறத யார்கிட்டையுமே சொல்லியிருக்காதே, ஒருவேளை அந்த பொண்ணு எவனையாச்சும் கல்யாணம் பண்ணியிருக்கோம், அந்த கேனை எங்கே இருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு வெளியே நின்று கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே மீனாவும் முத்துவும் இனி தன்னுடைய வீட்டுக்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய அம்மா கிட்ட ரோகிணி பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதனால முத்துவும் மீனாவும் தன்னுடைய குடும்பத்தினரை சமாதானம் பண்ணிட்டு ரோகிணியோட அம்மா கிட்ட போயிட்டு கிருஷை தத்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டால் கூட அவங்க தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கண்டிப்பாக திட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இன்ன எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயாவோட டான்ஸ் கிளாஸ்க்கு ரெண்டு நியூ கேரக்டர்ஸ் வந்துட்டு என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போதே இவங்க ரெண்டு பேருமே காதலர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா தெரியுது. ஆனால் இனி விஜயாவுக்கு இதன் மூலியமாக பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை இந்த ரெண்டு நபர்கள்னால விஜயாவுக்கு பிரச்சனை வந்து அதிலிருந்து முத்து தான் விஜயாவை காப்பாற்ற போறாரு அப்படிங்கிறதுமே தெரியுது. அண்ட் ஏற்கனவே ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா விஜயா அண்டு மனோஜ் பண்ணுற தப்புகளுக்கு எல்லாமே கடைசியில் மீனா மேலே தான் பழி போய் விழும். அதே போல் இந்த விஷயத்துலையுமே மீனா மேலே பழி விழ போகுது. அப்படி இல்லைன்னா விஜயா சிக்கிக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புமே ரசிகர்கள்கிட்ட இருக்குது. ஸோ இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீக் தெரிஞ்சிரும். அண்ட் ஏற்கனவே இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் தொடர்ச்சியாக நான்கு வாரங்களாக முதலிடத்திலேயே இருக்குது. அண்ட் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா பயங்கர எதிர்பார்ப்போட இந்த சீரியல் இருக்கிற நிலையில் மறுபடியும் இந்த சீரியல் தான் இந்த வாரமும் முதலிடத்தில் இருக்கிறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் அப்படியே விஜய் டிவி, சன் டிவி, இந்த மா ஜீ தமிழ் இந்த மாதிரியான முன்னணி சேனல்களில் நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணுறாங்க. ஸோ அதில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.